மனித குலத்தின் வெற்றிக்கு அடித்தளம் அமைத்த ஓநாய் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா வாங்க. ஓநாய்கள் உலகிலேயே மிகவும் அறிவார்ந்த மற்றது கூட்டமாக வாழும் விலங்குகள் ஒன்றாகும். அவற்றின் சமூக அமைப்பு, வேட்டையாடும் திறன் மற்றது மனித குலத்துடனான வரலாற்று தொடர்பு ஆகியவை மிகவும் ஆச்சரியமானவை. இந்த விலங்கை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. ஓநாய்கள் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக வாழும் தன்மையுடையதா. ஒரு குடும்பத்தில் ஆறு முதல் பத்து ஓநாய்கள் இருக்கும். ஆனால் உணவு கிடைக்கும் அளவை பொறுத்து சில விதிவிலக்கான குழுக்களில் முப்பது உறுப்பினர்கள் வரை கூட இருக்குமாம். ஒரு ஓநாய் கூட்டம் வந்து என்பது பெரும்பாலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்களை கொண்டதா. இதன் பெற்றோர் வந்து ஆல்பாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஓநாய்கள் இணைந்து வேட்டையாடும் பெரிய விலங்குகளை சமாளிப்பதற்கும் எல்லைகளை காப்பதற்கும் கூட்டத்தில் உள்ள இளம் ஓநாய்களை பாதுகாப்பதற்கும் இந்த கூட்டுறவு முறை மிகவும் முக்கியமானதாம். கூட்டத்தின் ஒழுங்கையும் ஒற்றுமையையும் ஆல்பா ஜோடி நிர்வகிக்கிறதாம். சுமார் இரண்டு அல்லது மூன்று வயது ஓநாய்கள் வந்து புதிய வாழ்க்கையை வந்து தொடங்கவோ அல்லது புதிய கூட்டங்களில் இணையவோ வந்து குடும்ப குழுவை விட்டு வெளியேறுகிறதாம். சாம்பல் நிற ஓநாய் மற்றது செந் நாய் என இரண்டு வகைகள் இருக்கிறது. செந்து நாயினம் பெரும்பாலும் காடுகளில் வந்து அற்று போய்விட்டதாக கருதப்படுகிறது. முழுமையாக வளர்ந்த சாம்பல் நிற ஓநாய் தான் சுமார் முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமாம். ஒன்று தசம் அஞ்சு முதல் இரண்டு மீட்டர் நீளமும் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரமும் கொண்டவை. ஓநாய்கள் சக்தி வாய்ந்த வேட்டைக்காரர்கள். இதற்கு அவற்றின் உடல் அமைப்பு பெருமளவு உதவுகிறது. ஓநாய்கள் மிகவும் சகிப்புத்தன்மையுடன் பல மைல்கள் தூரம் ஓடக்கூடியவை. ஓநாய்களின் மிகவும் பிரபலமான தொடர்பு முறை வந்து ஊளையிடுதல். தனது கூட்டத்தின் உறுப்பினர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை வந்து தெரிவிப்பதற்காகத்தான் ஊளையிடுகிறதாம். மற்ற ஓநாய் குழுக்களுக்கு தங்கள் எல்லைகளுக்குள்ள வந்து நுழைய வேண்டாம் என எச்சரிக்கை விடுவதற்காகவும் இவற்றின் ஊளை சத்தம் வந்து பயன்படுகிறதாம். ஒரு ஓநாயின் ஊளை சத்தம் சுமார் பதினாறு கிலோமீட்டர் வரை கேட்கும் திறன் கொண்டதாம். மனித குலத்தின் வெற்றிக்கு அடித்தளம் அமைத்த மிக முக்கியமான கூட்டாளின்னா ஓநாய் தான். ஓநாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான பிணைப்பு முப்பத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாம். ஓநாய்கள் வீட்டு விலங்காக வளர்க்கப்பட்டதாம். மனிதன்கள் வந்து அளிக்கும் எஞ்சிய உணவை வந்து துணுக்களை உண்டு வாழ்ந்து வந்ததாம். அவை வந்து மனிதனுக்கு வேட்டையாட உதவியதுடன் மனிதர்களுக்கு ஏற்படும் அபாயங்களை எச்சரிக்கை மூலம் கூட தெரிவிக்கவும் வந்து உதவினதாம். ஆனால் மனிதர்கள் தான் கால்நடைகளை வளர்க்க தொடங்கிய போது ஓநாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான உறவு மோதலாக மாறியதாம். வளர்ப்பு ஆடுகள், மாடுகள் போன்றவற்றை அவை இரையாக்கி கொண்டதால் தான் ஓநாய்கள் மனிதர்களால் வேட்டையாடப்பட்டன.
உலகின் பல பகுதிகளில் ஓநாய்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்திய வனப்பகுதியில் தற்போது சுமார் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை எண்ணிக்கையிலான ஓநாய்களே இருக்கிறது. ஆனாலும் பல பூர்வீக கலாச்சாரங்களில் ஓநாய்கள் வலிமை, ஞானம் மற்றது ஆன்மீக வழிகாட்டியாக இன்றும் வந்து மதிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் வேட்டையாட தோழனாகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் இருந்த இந்த இனம்தான் விவசாயம் மற்றது கால்நடை வளர்ப்பின் காரணமாக மனித சமூகத்தால் ஒரு வில்லனாக மாற்றப்பட்டது. இன்று மனிதர்கள் அவற்றின் வரலாற்று முக்கியத்துவத்தை மீண்டும் அங்கீகரித்து அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாக்கும் முயற்சிகளை வந்து ஈடுபட்டனர். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.